போகிறோம்னு சொன்னால் பயோ செஞ்சவங்க, பயாலஜிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்தவங்க எனக்கு என்ன கோர்சஸ் இருக்குது, யூனிவர்சிட்டியில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, எந்த கோர்சஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி நிறைய மற்ற மற்ற ஸ்ட்ரீம்களுக்கு போட்டிருந்தேன். இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் சரி அப்படி இருந்தாலும் சொன்னால் அதை ஷேர் பண்ணுங்கள். சரியா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மெடிசன். பயோ செஞ்சவங்க எல்லாமே மெடிசன் போகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவீங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து 2088 பேர், கிட்டத்தட்ட 2000 பேர் மெடிசனுங்க எடுக்கிறாங்க. ஒரு வருஷம் முடிய 2000 டாக்டர்ஸ் உருவாகுவாங்க கிட்டத்தட்ட. சொல்கிறேன் சரியா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ லெவல் வந்து ரசாயனவியல், அடுத்து பௌதிகவியல் மற்றும் உயிரியல், இந்த மூணு பண்ணால் குறைந்தது 2C 2C இருக்கணும் கட்டாயம். 2C ஒரு எஸ் அது இருந்தால் அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து இதில் வந்து மருத்துவ கற்கை மெடிசன் வந்து கிட்டத்தட்ட 1 2 3 4 6 7 4 13, கிட்டத்தட்ட 13 யூனிவர்சிட்டியில் இந்த கோர்சஸ் இருக்குது. சரியா? இப்போ உங்களுக்கு வந்து மெடிசன் வந்து 13 கோர்சஸ் 13 யூனிவர்சிட்டியில் இருக்குது. 5 வருஷம், 5 இயர் மெடிசன் படிக்கிறதா நீங்கள் 5 வருஷம் படித்தாங்க. சரியா? இப்போ நீங்கள் இப்போ நல்ல செட் ஸ்கோர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும் கொழும்பு யூனிவர்சிட்டியில் நல்ல மெடிசன். இப்போ அதனே அதுக்கப்புறம் யாழ்ப்பாணம் அப்படி அந்த ஆர்டர் படி போட்டு போடுங்க, கட்டாயம் கிடைக்கும். சரியா? அதுக்கப்புறம் பல் அறுவை சிகிச்சை டென்டல். இப்போ உங்களுக்கு மெடிசன் கிடைக்க சான்ஸ் இல்லை, கொஞ்சம் செட் ஸ்கோர் குறவாக இருந்தாலும் டென்டல். சரியா? அப்போ டென்டலுக்கு வந்து 130 பேர் தான் சில வந்து எடுப்பாங்க. அப்போ அதுக்கு வந்து நான் நினைக்கிறேன் பேராதனியில் மட்டும்தான் இருக்குது, 5 வருட காலம். சரியா? அதுக்கப்புறம் விலங்கு மருத்துவ விஞ்ஞானம் அப்படின்னா விலங்கு இப்போ சொல்லுவாங்க. இப்போ அந்த கோர்சஸ் வந்து அதில் வந்து உத்தேச அனுமதி வந்து 130 பேர் தான். அது வந்து பேராதனை யூனிவர்சிட்டியில் தான் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் விவசாய தொழில்நுட்பம் முகாமைத்துவம் அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி நல்ல ஃபீல்டு, இப்போ உள்ள வளர்ச்சி தரமான ஃபீல்டு, வளர்ச்சி அடைஞ்ச இருக்க ஃபீல்டு. சரியா? அதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசாயனங்கள், பகுதிகள் மற்றும் உயிரியல் இதில் வந்து எஸ் எடுத்துருக்கணும்னு சொல்கிறாங்க. இது வந்து பேராதனை பல்கலைக்கழகத்தில் தான் இருக்குது. 4 வருஷம் கோர்ஸ். சரியா? பயோ செஞ்சால் நிறைய கோர்சஸ் இருக்குது பாருங்கள். அக்ரிகல்ச்சர்னு தொண்ணூறு கோர்ஸ் இருக்குது. அதுக்கு 889 பேர் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ரசாயனவியல், பௌதிகவியல், இது மூணும் விவசாய விஞ்ஞானம் அக்ரிகல்ச்சர் எடுத்திருக்கலாம். எடுத்திருந்தால் சபரகமுவ யூனிவர்சிட்டியில் வந்து சபரகமுவ யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் சபரகமுவ, ரஜரட்ட யூனிவர்சிட்டி, வயம்ப, இது மூணுலேயும் 4 வருடத்துக்கான இந்த கோர்சஸ்க்கான டிகிரி இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவு விஞ்ஞானமும் போசாக்கும் ஃபுட் சயின்ஸ் டெக்னாலஜி, இதுவும் நல்ல ஒரு கோர்சஸ். சரியா? அது வந்து வயம்ப யூனிவர்சிட்டியில் 4 வருஷத்துக்கான ஸ்பெஷலைசேஷனுக்கான ஒரு கோர்ஸ் இருக்குது. சரியா? உணவு விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் டெக்னாலஜி. சரியா? இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க கோர்ஸ் ஒன்று. இதை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம், அடுத்து சபரகமுவ, பேராதனை, இது மூணுலேயும் 4 வருஷத்துக்கான கோர்சஸ் இருக்குது ஆனர்ஸ் டிகிரியோட. சரியா? அதுக்கப்புறம் ஆயுர்வேத மெடிசன், அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்பிபிஎஸ் தான் இதுவும். இல்லை சாரி, பிஎம்எஸ். ஓகே, இது வந்து 383 பேர் தான் உத்தேச அனுமதி. சரி, இது கொழும்பு கேம்பஸ்லேயும் அடுத்து கம்பஹா விக்ரமாராய்ச்சி கிட்டத்தில் கட்டின அந்த கேம்பஸ்லேயும் இருக்குது. 5 வருடம், 5 வருட காலங்கள். சரியா? அடுத்து யுனானி மருத்துவமும் அறுவை சிகிச்சையும், இந்த இதுக்கு வந்து 89 பேரே தான் எடுப்பாங்க முழு ஸ்ரீலங்காவில் இருந்தும். சரியா? எடுத்துக்கிட்டீங்கன்னா கொழும்பு பல்கலைக்கழகத்தில் 5 வருஷத்துக்கான கோர்சஸ் இருக்குது. சரியா? இது நல்ல வெளியவான கோர்ஸ். அடுத்து சித்த மருத்துவமும் அறுவை சிகிச்சையும், இது வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலையும் கிழக்கு பல்கலைக்கழகத்திலையும் இருக்குது. 6 வருட கோர்ஸ், 5 வருஷம் அப்படி உங்களுக்கு டிகிரி, ஒரு வருடம் வந்து பயிற்சி கொடுப்பாங்க. சரியா? இது வந்து இங்கிலீஷ் மூலியமாக தான் படித்து கொடுப்போம்னு சொல்கிறாங்க. சரியா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் சயின்ஸ், இது வந்து நிறைய பேர் விருப்பம் இருக்கும் பிஎஸ்சி முடிப்போம் அப்படின்னு சொல்லி. அதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1686 பேர் எடுக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாய விஞ்ஞானம், உயர்கணிதம், மெத் சயின்ஸ், இது ரெண்டும் எடுத்திருக்கலாம். இதுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சரி, இது வந்து கிட்டத்தட்ட 8 யூனிவர்சிட்டியில் இருக்குது இந்த கோர்ஸ். சரியா? அடுத்து அப்ளைட் சயின்ஸ், பயாலஜிக்கல் சயின்ஸ், அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 410 பேர் எடுக்கிறாங்க. இது வந்து மெத்ஸ் பயோ எடுத்தவங்க 2 பேருக்கு செய்யலாம். சபரகமுவ கேம்பஸ்லேயும் அடுத்து ரஜரட்ட பல்கலைக்கழகம், இந்த ரெண்டுலேயும், அடுத்து வவுனியா, இந்த 3 யூனிவர்சிட்டிலையுமே இந்த கோர்சஸ் இருக்குது. 3 வருடம் வந்து ஜெனரல் டிகிரியும் 4வது வருஷம் ஆனர்ஸ் டிகிரியும் கிடைக்கும். சரியா? அதுக்கப்புறம் சுகாதார விருத்தி, இதுக்கு வந்து 103 பேர் தான் எடுக்கிறாங்க. இது வந்து 3 வருஷ காலம் வந்து ஜெனரல் டிகிரியும் அடுத்து ஆனர்ஸ் டிகிரி, அப்படி 4 வருஷ காலம் ரஜரட்ட யூனிவர்சிட்டியில் இருக்குது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாதியல், நர்சிங் படிக்க ஆசை இருக்குது சில பேருக்கு. அதில் 573 பேர் எடுக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 6 யூனிவர்சிட்டியில் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நிறைய வழிகாட்டல் மற்றும் தகவல் அப்படின்னு சொன்னால் இப்போ பாருங்க, சாதாரண தர பெறுபவர்கள் கேட்குறாங்க. அதோட 4 அடியை விட 4 அடி 10 அங்குலத்தோட உயரமாக இருக்கணும் அப்படின்னு கட்டாயம் சொல்கிறாங்க. சரியா? எல்லாத்துக்கும் தெரியலை, பட் ஏதாவது ரீசன் இருக்கும். சரியா?
இந்த ரெண்டு தேவைப்பாடும் இருந்தால் அந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணிடலாம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருந்தகவியல் ஃபார்மசிக்கல், அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 யூனிவர்சிட்டியில் அந்த கோர்சஸ் இருக்குது. 3 பாடத்துல எஸ் எடுத்திருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவ ஆய்வுக்கூட விஞ்ஞானம். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 யூனிவர்சிட்டியில் இந்த கோர்சஸ் இருக்குது. சரியா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேடியோகிராஃபி பேராதனை பல்கலைக்கழகத்தில் உள்ள முக்கியமான ஒரு கோர்ஸ், நல்ல ஒரு கோர்ஸ், 68 பேர் தான் எடுக்கிறாங்க. அடுத்து என் மருத்துவமனை, அப்போ இதுவும் நல்ல ஒரு கோர்ஸ், 111 பேர் தான் எடுக்கிறாங்க. கொழும்பும் பேராதனை பல்கலைக்கழகத்திலையும் இருக்குது. அடுத்து உயிரிய ரசாயன மூலக்கூற்று உயிரியலும் அப்படின்னு சொன்னால் இப்போ இது வந்து அதுக்குரிய தகமையில் வந்து எஸ் 3 படத்தில் எஸ் எடுத்துருக்கணும். 3 வருஷம் வந்து ஜெனரல் டிகிரியும் 4வது வருஷம் 4 வருஷம் முடித்தா ஆனர்ஸ் டிகிரியும் கிடைக்கும். சரி, அடுத்து கடற்றொழில் மற்றும் கடல்சார் விஞ்ஞானமும் அது வந்து 4 ருஹுணு பல்கலைக்கழகத்தில் 4 வருஷம் கோர்ஸ். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூழல் பேணலும் முகாமைத்துவம், இதில் நிறைய கோர்சஸ் இருக்குது. ஒவ்வொன்றா சொல்லிட்டு போன மிச்ச நேரம் டைம் எடுக்கும். சரியா? அப்போ வீடியோ வந்து சுருக்கலாம்னு நினைக்கிறேன். 109 பேர் தான் எடுக்கிறாங்க. அடுத்து விலங்கு விஞ்ஞானமும் மீன் பிடித்தலும், இது வந்து பேராதனை பல்கலைக்கழகத்தில் இருக்குது. அடுத்து உணவு உற்பத்தியும் தொழில்நுட்ப முகாமைத்துவம், இது கட்டாயம் நல்ல ஒரு கோர்ஸ், இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள கோர்ஸ். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாய வள முகாமைத்துவம் தொழில்நுட்பம் இதுவும் நல்ல ஒரு கோர்ஸ் ருஹுணு பல்கலைக்கழகத்தில். அடுத்து விவசாய விஞ்ஞானமும் விவசாய வியாபார முகாமைத்துவம், இந்த கோர்ஸும் 4 வருஷம் உருகுணை பல்கலைக்கழகத்தில் இருக்குது. அடுத்து பசுமை தொழில்நுட்பம், அது வந்து 4 இயர். சரியா? விலங்கு உற்பத்தி மற்றும் நிறைய கோர்சஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முக்கியமான கோர்சஸ் அப்படின்னு சொன்னால் நீர்வாழ் பார்வை அளவை, அடுத்து பிரயோக ரசாயனம், அப்ளைட் கெமிஸ்ட்ரி, இதுவும் நல்ல ஒரு கோர்சஸ். சரியா? ட்ரெண்டிங் கோர்சஸ் தான், இதுக்கும் அப்ளை பண்ணலாம் கட்டாயம் கேரளா யூனிவர்சிட்டி. அதுக்கப்புறம் இதில் இருக்க கோர்சஸ் எல்லாமே நல்ல கோர்சஸ் தான். நான் வந்து நல்ல முக்கியமான ஃபீல்ட்ஸை நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறேன். சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைட், இவ்வளோ தான் கோர்சஸ். அடுத்து இது கடைசியாக வந்து நீங்கள் ஏ லெவல் எந்த ஸ்ட்ரீம் எடுத்திருந்தாலும் காமன் கோர்சஸ்ன்னு சொல்லிட்டு லோ அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி காமன் கோர்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து அதுக்கான ஒரு நான் வீடியோ துண்டாக போட்டேன். சரியா? உங்களுக்கு எதுவும் டவுட்னு சொன்னால் கமெண்ட்டில் கேளுங்க. நான் குயிக்காக சொன்னேன், இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணு சொன்னால் வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஜாயின் ஆகிருங்க, மெசேஜ் பண்ணுங்கள்.
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். சரி, thank you. Video share பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க நிறைய பேர். மற்ற மற்ற வீடியோஸ் இருக்குது, சேனல் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு எதுவும் தேவையில்லை மெசேஜ் பண்ணுங்கள். சரியா? ஓகே, கட்டாயம். பாய்.